வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்தினால் புதிய சந்தை கட்டடத் தொகுதி இன்று திறந்து வைக்கப்பட்டது.
வடக்கு மாகாண கௌரவ
நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எல். இளங்கோவன், பருத்தித்துறை பிரதேச செயலாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பௌதிக வளங்கள் இன்றியமையாது. பௌதிக வளங்களை மேம்படுத்தாமல் அபிவிருத்தி அடைய முடியாது. இன்று இந்த வருஷம் இருந்து இந்த 2025ஆம் ஆண்டிலிருந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்றது அதுக்குள்ளே பல விடயங்கள் அமைந்திருக்கின்றன. ஒன்று, ஊழலற்ற லஞ்சம் இல்லாத ஒரு நிர்வாகம், மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற நிர்வாகம். எங்களுடைய அரசாங்கத்தினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிற கிளீன் ஸ்ரீலங்கா விட இந்த டிஜிட்டலைசேஷன், ஏதாவது எல்லாத்தையும் டிஜிட்டல் மயப்படுத்துவதன் ஊடாக எந்தவித பாரபட்சமும் இன்றி ஒரு நேர்மையான விரைவான சேவை வழங்குவதை தான் இந்த டிஜிட்டலைசேஷன் வராது. அந்த வகையில் நாங்களும் மாற வேணும், எங்களுடைய மக்களும் அதை அனுபவிக்க வேணும்.